பகவத் கீதை இருக்குல்ல, அதனுடைய இதயம், மகாபாரதத்தின் இதயம் பகவத் கீதை. இந்த பகவத்கீதையை அவ்வளவு பெரிய ஒரு போர்க்களத்தில் கிருஷ்ணன் சொல்லுகிறார், அர்ஜுனன் கேட்கிறார். ரெண்டு பேருக்கும் தானே இது நடந்தது. நம்ம எல்லாருக்கும் எப்படி தெரியும்? சொல்றேன் பாருங்க. இது கிருஷ்ணன் சொன்ன அந்த வாயிலிருந்து வந்தது இல்லை, நம்ம கையில இருக்கிறது. கிருஷ்ணன் சொன்னதை சஞ்சயன் கேட்டார். சஞ்சயன் யார்? திருதராஷ்டிரனுக்கு அந்த களத்தில் நடக்கின்ற எல்லாவற்றையும் அறிவித்தவர். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் சொன்னதை அப்படியே அந்த வாயிலிருந்து உள்வாங்கி அப்படியே திருதராஷ்டிரனுக்கு சொன்னார். நான் இங்க ஒரு கேள்வியை கேட்கிறேன், அர்ஜுனனுக்கு கிடைத்த ஞானம் ஏன் திருதராஷ்டிரனுக்கு கிடைக்கல என்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறது இஸ்லாம். கல்வி கற்றல் நன்று. பகவத் கீதை சொல்லுகிறது கற்றுக்கொள். ஏன் தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் வித்தியாசமாக இருக்கிறார்கள்? ஓஷோ புக்ஸ் இருக்கு, நீங்க போய் தேடி பாருங்க, மறைந்திருக்கும் உண்மைகளில் பேசுகிறான் ஓஷோ. ஏன் தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் வித்தியாசமாக இருக்கிறார்கள்? கேட்ட கேள்விக்கு ஓஷோ தந்த பதில், அவர்கள்தான் இந்தியாவின் பூர்வீக குடிகள்.
உலக தமிழ் சொந்தங்களே, open talk Tamil YouTube சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ பெரம்பலூர் புத்தக திருவிழாவில் கற்றல் நன்று என்ற தலைப்பில் பிரபல பேச்சாளர் பேராசிரியர் பர்வீன் சுல்தானா பேசியதின் இரண்டாம் பாகம் காணொலியை தாங்க பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம open talk Tamil YouTube சேனலில் பல்வேறு பேச்சாளர்கள் பேசியதின் வீடியோ தொகுப்பு விரைவில் இடம்பெற உள்ளது. தொடர்ந்து ஆதரவளிக்கும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல. வாங்க காணொலியை பார்ப்போம்.
எப்படி தடுக்கிறது? நம்ம எல்லாருமே ஜெனரேஷன் எக்ஸ், சிலது மில்லேனியன்ஸ் இருக்காங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்க 90 கிட்ஸ் எல்லாம் மில்லேனியன்ஸ், 2000 கிட்ஸ் எல்லாம் யார் தெரியுமா? Generation Z. இப்போ அதுங்களுக்கும் மரியாதை போயிடுச்சு. 2010ல் வந்துருச்சு. இதோ என் முன்னால் நிற்குதே, இது ஜெனரேஷன் ஆல்ஃபா. இப்போ 1.5 மாதத்துக்கு முன்னால் பிறந்ததெல்லாம் ஜெனரேஷன் பீட்டா. நாங்கெல்லாம் சீனியர்ஸ் கிட்ட பேசுறதுக்கு தவம் கிடப்போம். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் இயர் கிட்ட பேசுறதுக்கு தேர்ட் இயர் தவம் கிடக்குது. சூழல் மாறுகிறது. சூழல் மாறுகின்ற பொழுது கல்வி அறிவை கற்றலை எங்கிருந்து தொடங்குவது அவர்களுக்கு? நான் ஒரு ரகசியத்தை சொல்லிவிட்டு போகிறேன். பெற்றோர்கள் கவனம், உங்கள் குழந்தைகளை கொஞ்சம் கண்டிப்புடன் வளர்த்து பாருங்கள். கொஞ்சம் கண்டிங்க, நண்பர்களாக இருங்க, தண்டிச்சிடாதீங்க. ஆனா கண்டிப்பா இருங்க, தண்டிச்சிடாதீங்க, கண்டிப்பா இருங்க. குழந்தைங்க கொஞ்சம் வெயிட்டை தூக்கட்டுமே, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஸ்கூலில் உள்ளே போகிற வரைக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது. நான் சொல்லட்டுமா, எங்கள் அம்மா அவங்க சொத்தெல்லாம் என் பேருக்கு தான் எழுதி வைக்குது. 5 பிள்ளைங்க எங்கள் அம்மாவுக்கு. காரணம் என்ன தெரியுமா? எங்கள் அம்மாவை நான் வெயிட் தூக்க விட மாட்டேன். புரியுதா? அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க, சொத்து கிடைக்கும். ஒருத்தன் சொல்கிறான் புரியலன்னு, எப்படி புரியும்? குழந்தைகளை கொஞ்சம் வெயிட்டு தூக்க விடுங்க. ஏன் தெரியுமா? தன் கைகளில் பெற்றோர்களின் பெரியவர்களின் கரங்களிலிருந்து தன்னுடைய கரத்திற்கு வெயிட்டை தூக்கிக்கிற குழந்தைகள் அந்த பெற்றோர்களை அவர்கள் முதிர முதிர இவர்கள் பார்த்து கொள்வார்கள். இல்லை அவங்க வெயிட்டை தூக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு வசதியான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா நீங்கள் சாவர வரைக்கும் அவங்கள நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதுங்களுக்கு அந்த பழக்கமே வராது. நான் சொல்லுவதெல்லாம் உளவியல். இன்னொரு ஒரு உளவியல் சொல்றேன். கற்றல் என்பது என்ன? இந்த உலகத்தில் எங்கோ நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, உங்களுக்கு வந்து சேர்கிற போது நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். அதனால் தான் அவர் சொன்னார், புதியன விரும்பு. எனக்கு எல்லாம் தெரியும், அவனுக்கு ஒன்றும் தெரியாது. நான் சொல்றேன், தெரியாமத்தான் கேட்குறேன், தெரிஞ்சு கேட்குறான்னு அர்த்தம். உஷாரா இருக்கணும். நான் ஒன்று சொல்கிறேன், நீ தப்பாக நினச்சிக்க மாட்டியே, தப்பாக நினச்சிக்கிற மாதிரி ஏதோ சொல்ல போறான்னு அர்த்தம். கவனம், கவனத்தோடு இருக்கக்கூடியவர்கள் கற்றலில் ஈடுபடுகிறார்கள். கற்றல் அவர்களுக்கு புதிய புதிய பாதையை திறந்து கொடுக்கிறது. ஒரு நுட்பமான ஒரு அரசியலை சொல்லுகிறேன். கற்றல் எங்கிருந்து தொடங்குகிறது? மனிதனுக்கும் விலங்குக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன தெரியுமா? விலங்கு கற்றுக்கொண்டு பிறக்கிறது, மனிதன்தான் பிறந்த பிறகு கற்றுக்கொள்கிறான். அவனுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு. ஆனா நீங்க பாருங்க, உலகத்துல பாருங்க, எந்த உயிரும் எப்படி இருந்ததோ அப்படிதான் இருக்கு. மனிதன் மட்டும்தான் வளர்ந்து கொண்டே இருக்கிறான். எப்படி நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் அறிவை தருவது? நான் ஒன்று இன்னைக்கு சொல்றேங்க, ஒரு டிக்ளரேஷனாவே சொல்றேன். இந்தியாவில் எத்தனையோ மாநிலங்கள், அவர்கள் எல்லா மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாடு கொஞ்சம் வித்தியாசமானது தான். இதை நான் சொல்லலை, ரஜினிஷ் ஓஷோ சொல்கிறார். ஏன் தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் வித்தியாசமாக இருக்கிறார்கள்? ஓஷோ புக்ஸ் இருக்கு, நீங்க போய் தேடி பாருங்க, மறைந்திருக்கும் உண்மைகளில் பேசுகிறான் ஓஷோ. ஏன் தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் வித்தியாசமாக இருக்கிறார்கள்? கேட்ட கேள்விக்கு ஓஷோ தந்த பதில், அவர்கள்தான் இந்தியாவின் பூர்வீக குடிகள். என்ன வார்த்தை இது?
பூர்வீக குடிகள் நாங்கள், சுயமரியாதை துடிச்சு போயிட்டாருங்க கவிதை பித்தன் பக்கத்தில் உட்காந்து. காலில் விழுவது ஜெயராஜ் அவர்களின் மரபு சார்ந்த சிந்தனை. யார் காலிலும் நானும் விழமாட்டேன், என் காலிலும் யாரையும் விழ அனுமதிக்க மாட்டேன் என்கின்ற சுயமரியாதை கூட்டத்திலிருந்து வந்த சிங்கம் கவிதை பித்தன். அது நிகழ்ந்து போனதாக இருந்தாலும் மேடையில் அப்படி சொல்லிவிட்டாரே என்று பதை பதைத்தபடி வந்தாருங்க. நான் சொன்னேன் சார்கிட்ட, இன்னும் மிச்சம் இருக்கும். எங்கள் காட்டிலே ரியல் சிங்கங்களாக உலவிக் கொண்டிருந்த சிங்கங்களில் ஒன்று இதோ உயிர்ப்போடு இதோ மேடை அருகில் வந்து கொண்டிருக்கிறது பாருங்கள் நாதன் சார் என்று அவர்களிடத்தில் நான் சொன்னேன். எந்த வார்த்தைக்குள் என்ன இருக்கிறது என்பதனை கண்டுபிடிக்கக்கூடிய விஷயம். குழந்தைகளுக்கு நாம் அந்த ஷார்ப்னஸை கொடுக்கிறோமா? வார்த்தைகளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய அரசியலை அவர்களுக்கு நாம் தருகிறோமா? நான் பாருங்க, குழந்தைகள் எப்படி வளர வேண்டும் என்று சொல்கிறேன். ஒரு ஆசிரியையாக சொல்லுகிறேன், குழந்தை எப்படி வளரணும். கல்யாண்ஜி எழுதினார், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குழந்தைகள் உங்கள் சொல்லை கேட்டு வளர்வதே இல்லை, உங்களை பார்த்து வளர்கிறார்கள். உங்களை பார்க்கிறார்கள், உங்கள் அசைவுகளை பார்க்கிறார்கள். எல்கேஜியில் ஒரு குழந்தை சாப்பிடல 3 நாளா. அந்த டீச்சர் எனக்கு முன்னால பெற்றோருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த பெற்றோர் ஃபோனில் சொன்னதை ஸ்பீக்கர் போட்டு அந்த டீச்சர் எனக்கு காட்டினாங்க. என்ன சொல்கிறாங்க பாருங்க மேடம், நானும் தான் பார்க்குறேன், 3 நாளாக டிஃபன் பாக்ஸ் வருது வீட்டுக்கு, என்ன பண்ணுறது? நீங்கள் கிளாஸ் டீச்சர் தானே, நான் வேலையால் இருக்கிறேன், உங்ககிட்ட செல்ஃபோன் இருக்கா? இருக்குது. குழந்தை சாப்பிடலன்னா அது கையில் கொடுங்க. யார்? டீச்சர். செல்ஃபோன் கொடுக்கணுமா? உங்களுக்கு தெரியுமா, ப்ளூ லைட் இருக்குல்ல, செல்ஃபோனில் வரக்கூடிய லைட் உங்களுடைய குழந்தையின் அறிவை மழுங்கச் செய்கிறது என்று உளவியலாளர்கள் அறிவியலாளர்கள் சொல்கிறார்கள். வகுப்பறைகளில் அதுதான் பேன் செய்யப்பட்டது, கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னோம். கொரோனாவுக்கு அப்புறமா அதை கொண்டு வாங்கன்னு சொல்லக்கூடிய நிலையை காலம் உருவாக்கிவிட்டது. கற்றல் நிகழ்கின்ற பொழுது கல்யாண்ஜி சொன்னார், வேலைக்காரியின் மடியில் உட்கார்ந்திருந்த குழந்தை பிஸ்கெட் வாங்கி தந்த நல்ல காட்சியை பார்த்துக்கோங்க. வேலைக்காரியின் மடியில் உட்கார்ந்திருந்த, இடுப்பில் உட்கார்ந்திருந்த குழந்தை பிஸ்கெட் வாங்கி தந்த வேலைக்காரியின் வாயில் அதை திணித்தது, சாப்பிடு என்று. பாவம், அவர் அப்படி முடிப்பார் கவிதையை, பாவம் எலி வேட்டை தெரியாத பூனைக்குட்டி.
தனக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுத்த வேலைக்காரி சாப்பிடுன்னு சொல்லிச்சான் அந்த பாப்பா. பாவம், எலிவேட்டை அறியாத பூனைக்குட்டி. எங்கள் வீடுகளில் எலிவேட்டைகளை நாங்கள் பூனைக்குட்டிக்கு சொல்லித் தருவதே இல்லை. அதுதான் தமிழருடைய பண்பாடு. வளர்ந்தால் வெளியில் போய் வேண்டுமானாலும் நீ கற்றுக்கொள்ளே தவிர வீட்டிற்குள் இந்த வாழையெல்லாம் நீ ஆட்ட முடியாது என்பதுதான் நாம் நம்முடைய குடும்ப அமைப்பில் வைத்து கொண்டிருக்கக்கூடிய சட்டத்திட்டம். அது குலைய அனுமதிக்காதீர்கள். குழந்தைகள் மீது கவனமாக இருங்கள், அப்பொழுதுதான் கற்றல் நிகழும். லூயி மன்னன், 16ஆம் லூயி மன்னன், நான் வரலாறு பேசுகிறேன். பிரெஞ்சு புரட்சி நடப்பதற்கு முன்னால் 16ஆம் லூயி மன்னன் செய்த சொன்ன ஒரு காரியம் வரலாற்று ஏடுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பிரெஞ்சு புரட்சி வருவதற்கு அது காரணமாக இருந்திருக்கிறது என்று வரலாற்றாசிரியர்கள் சொல்லுகிறார்கள். அந்த செய்தி என்ன தெரியுமா? வேலைக்காரிகளுடன் விளையாடி கொண்டிருந்த 16ஆம் லூயி தன் 4.5 வயதில் சொன்னானாம், வேலைக்காரியின் கையை நீட்டி, அது எப்படி உனக்கும் 5 விரல்கள்? எவ்வளவு ஆணவம்! என் வீட்டு வேலைக்காரி நீ, என்னை போல் விரல்கள் உனக்கு இருப்பதற்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது என்று சொல்லி வளர்க்கப்பட்ட அந்த குழந்தை கடைசியில் சாம்ராஜ்ய சரிவை தான் சந்தித்தது என்று உலக புரட்சி வரலாறு சொல்கிறது. குழந்தைகளுக்கு எதை சொல்லித் தருகிறோம் நாம்? எப்படி வளர்க்கப்படுகிறது குழந்தை? எப்படி நாம் ஒரு விஷயத்தை சொல்லித் தருவது? நீங்க எல்லாருமே டாடா பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். டாடா அவர் இறந்த பொழுது அவருடைய புகழுரைகள் நிறைய எங்களுக்கு செயலிகளில் வந்து சேர்ந்தன. அதையெல்லாம் நான் சொல்ல இல்லை, அவர் சொன்ன ஒரு பாயிண்ட்டை மட்டும் சொல்றேன். எனக்கு எப்பொழுதும் என்ன தெரியுமா, எது எங்கே நடந்தாலும், என்னுடைய தகப்பனார் எனக்கு சொன்னதுங்க, எது எங்கே நடந்தாலும் யாரை நீ கடந்து போனாலும் கற்றுக்கொண்டு கடந்து போ, கத்துக்கோ. நான் PhD முடிச்சிட்டு எங்க அப்பா கிட்ட கொண்டு வந்து காட்டுறேன். எங்க அப்பா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவர் இன்னைக்கு உயிரோட இல்லை, அவர் வாய் மூடி இருக்குது, இந்த வாய் திறந்திருக்கு. அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்றேன். எங்க அப்பா என்கிட்ட சொன்னார், சுல்தானா PhD doctor, உன்ன மாதிரி எத்தனையோ ஆயிரம் பிள்ளைகள், எத்தனையோ லட்சக்கணக்கான பொம்பளை பிள்ளைகள் படிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்காங்க தாய். நீ படிச்சிட்ட, உனக்காக இல்லை, எத்தனையோ பேர் படிக்கல, அவங்களுக்காக எல்லாம் சேர்த்து தான் நீ படிச்சிருக்க அப்படிங்கிறத மட்டும் நினைவில் வச்சுக்கிட்டு களமாடு. இது உனக்காக மட்டுமல்ல, உன் கல்வி உனக்காக அல்ல, நீ கற்றுக்கொண்டது உனக்காக அல்ல. நீ சிறிய அளவில் கற்றுக்கொண்டு இருந்தாலும் அந்த சிறிய அளவையும் பயன்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார் நபிகள் நாயகம் அவர்கள். அவருடைய ஹதீசுகளில் மிக முக்கியமான ஹதீஸ்.
பெண்களிலே உயர்ந்த பெண்கள் அன்சாரிய பெண்கள், அவர்கள் கல்வி கற்பதற்கு வெட்கத்தை ஒரு தடையாக பெறுவதில்லை என்று ஆயிஷா நாயகம் அறிவிக்கிறார்கள் அந்த ஹதீஸை. தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத்தின். ஆணாகவும் பெண்ணாகவும் பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் கல்வி என்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறது இஸ்லாம். கல்வி கற்றல் நன்று. பகவத் கீதை சொல்லுகிறது, கற்றுக்கொள். நான் உங்க எல்லார்கிட்டையும் நான் கேட்கிறேங்க, சில வார்த்தைகளை சிலர் சொன்னாதாங்க சரியா வரும். இப்ப பாருங்க, அவ்வளோ அழகா ஆடிச்சிங்க அந்த குழந்தைகள் அந்த கரகத்தை. குழந்தைகள் அதை ஆடினால் எவ்வளவு அழகு. சில பேர் சில விஷயங்களை செஞ்சா அவ்வளோ அழகு. இந்த மைம் நடத்துச்சிங்களே அந்த பிள்ளைங்க, இந்த யானையை நேரில் பார்க்காத நான் இந்த யானையை பார்த்தேங்க. அங்கே ஒரு புலியை பார்க்காத நான் ஒரு புலியை பார்த்தேன். எப்படி நடித்து காட்டினார்கள். சில விஷயங்களை சிலர் செய்தால்தான் அழகு. எல்லாரும் எல்லாத்தையும் செஞ்சிட முடியாது. பகவத் கீதை யார் சொன்னது? யார் சொன்னது? யாருக்கு சொன்னது? அது எப்படி இப்போ உங்க கைக்கு வந்திருக்கு? வேதம் ஓதுகின்றவர்கள் யார் சொன்னாங்க? வியாசர் சொன்னாரா? வியாசருக்கு யார் சொன்னா? நான் என்ன சொல்றேன், வியாசர் எழுதினார், உண்மையிலேயே மகாபாரதத்தை எழுதினார். பகவத் கீதை இருக்குல்ல, அதனுடைய இதயம், மகாபாரதத்தின் இதயம் பகவத் கீதை. இந்த பகவத்கீதையை அவ்வளவு பெரிய ஒரு போர்க்களத்தில் கிருஷ்ணன் சொல்லுகிறார், அர்ஜுனன் கேட்கிறார். ரெண்டு பேருக்கும் தானே இது நடந்தது. நம்ம எல்லாருக்கும் எப்படி தெரியும்? சொல்றேன் பாருங்க, இது கிருஷ்ணன் சொன்ன அந்த வாயிலிருந்து வந்தது இல்லை, நம்ம கையில இருக்கிறது. கிருஷ்ணன் சொன்னதை சஞ்சயன் கேட்டார். சஞ்சயன் யார்? திருதராஷ்டிரனுக்கு அந்த களத்தில் நடக்கின்ற எல்லாவற்றையும் அறிவித்தவர். அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் சொன்னதை அப்படியே அந்த வாயிலிருந்து உள்வாங்கி அப்படியே திருதராஷ்டிரனுக்கு சொன்னார். நான் இங்க ஒரு கேள்வியை கேட்கிறேன், அர்ஜுனனுக்கு கிடைத்த ஞானம் ஏன் திருதராஷ்டிரனுக்கு கிடைக்கல? அதே பகவத் கீதை தானே கேட்டான். ஏன் தெரியுமா? அங்கே சொன்னது கிருஷ்ணன், இங்கே சொன்னது சஞ்சயன். யார் யார் எதை சொல்ல வேண்டும் என்று இருக்கிறது அதை அவர்கள் சொன்னால்தான் இந்த உலகத்தில் அந்த காரியம் நடக்கும் என்பதற்காகத்தான் பிள்ளைகளை எடுத்து போய் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறோம். ஏன் நீங்களே சொல்லி பாடம் நடத்துறது? என்கிட்ட ஒரு நாள் கவுன்சிலிங்க்கு ஒரு பிள்ளை வந்துச்சுங்க, ரொம்ப வெளிப்படையாகவே சொல்கிறேன். 17 வயசு நாதன் சார், ஒரு லவ் அஃபேர். புள்ள படிக்க மாட்டேங்குது, ஃபஸ்ட் இயர்.
லவ் அஃபேர் பண்ண பையனுக்கு 30 வயசு தாண்டி இருக்கு. இந்த பிள்ளை கேட்கவே மாட்டேங்குது. நான் அந்த குழந்தைய கூப்பிட்டு ஒரு 5 நாள் சிட்டிங் அந்த குழந்தைகிட்ட பேசுகிறேன். அந்த குழந்தை ஒரு மாதிரி மெல்ட் ஆயிட்டு அது புரிஞ்சுக்கிச்சு, இப்போ இருக்கிற என் வாழ்க்கையில் நான் படிக்கணும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சிருச்சுங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு நான் இனிமேல் படிக்கிறேன், இதை பற்றியெல்லாம் நான் இனிமேல் பேச மாட்டேன், thank you அப்படின்னு எந்திரிக்கும் போது அவங்க அம்மா சொன்னாங்க, சனியனே இதைத்தானே 6 மாதமாக நான் சொன்னேன், இப்போ என்ன செய்கிறது? இந்த பெற்றோர்கள் இருக்கிறீங்கல்ல, நீங்கள் தான் உங்கள் குழந்தைகளின் கற்றலை தடுத்து நிறுத்துகிறீர்கள். ஆசிரியராக நான் சொல்கிறேன், ஆசிரியராக சொல்கிறேன். ஒரு குழந்தை கிட்ட நான் பேசுகிறேன் இன்னைக்கு, 6 வயசு குழந்தை, எனக்கு தெரியாதா? அந்த குழந்தைக்கு ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு எனக்கு தெரியாதா? சொல்லவே விட மாட்டேங்குது அவங்க அம்மா. உன் பேர் என்ன? ஹேமந்த். உங்ககிட்டயா கேட்டேன். என்ன படிக்குது? First standard. எந்த ஸ்கூலில் படிக்குது? இந்த பள்ளிக்கூடத்தில். உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? விளையாடும், நிறைய விளையாடுவான். ஒன்றும் இல்லைங்க, ஒரு விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து தா என்று +2 படிக்கிற குழந்தைக்கு, +2 முடித்த குழந்தைக்கு கையில் கொடுக்கிறேன் அட்மிஷன் PROவானா. அது அவங்க அப்பா வாங்கி ஃபில்லப் பண்ணுறார். ஏன்னா அவன் தப்பாக ஃபில்லப் பண்ணுவாளாம். பண்ணட்டோங்கிற நான். அடித்து எழுது, வாழ்க்கையில் கற்றுக்கொள், எல்லாவற்றையும் நீங்களே தரணும்னா வாங்க ஃபர்ஸ்ட் இயரில் வந்து ஜாயின் பண்ணுங்க, கெமிஸ்ட்ரி படிக்கணும், ஓகேவா? அனுமதியுங்கள் குழந்தைகளை. இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன், குழந்தைகள் குழந்தைகளாக இருப்பதற்காகத்தான் பள்ளிக்கூடத்திலும் நம்முடைய வீடுகளிலும் இருக்கிறார்களே தவிர வளர்ந்து பெரியவர்கள் ஆவதற்காக அவர்கள் நம் வீட்டில் குழந்தைகளாக இல்லை என்பதனை எப்பொழுது நமக்கு புரிய வரும்? அவர்களுடைய குழந்தை தன்மையை அனுபவிங்களே. உடனே பெரிய ஆளாயிரணும். நீ வக்கீலாவு, நீ அவங்க அப்பா வருவார், நீ IPS, அவங்க மாமா வருவார், ஏய் டாக்டர் ஆகுடா. 10வது வரைக்கும் அது எல்லாத்தையும் கேட்டுட்டு +2 வரைக்கும் போகும், ஒன்றும் ஆக மாட்டேன் போ. மனநோயாளியாக சுத்துது. பல நேரங்களில் குழந்தைகள், நான் ரொம்ப கற்றலில் நான் அந்த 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 பாயிண்ட்டை சொல்கிறேன், நான் 25 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன் இந்த பாயிண்ட்டை. நல்லா படிக்கிற குழந்தை ஏதாவது வீட்டில் இருந்தால் அடுத்தவங்ககிட்ட காட்டி பெருமைப்படாதீங்க. ரொம்ப ப்ரெஷர் குழந்தைக்கு தெரியுமா, ரொம்ப மண்டை காஞ்சிரும் அந்த குழந்தைக்கு. ஐயோ என் குழந்தை பர்ஃபெக்ஷனலிஸ்ட்டுங்க, எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டாக வரும், அதுக்கு ஆப்ஷனே கிடையாது. பிரதமர் மோடி பேசினாருங்க, your children's progress report is not the parents visiting card.
உடனே பிள்ளைய வச்சு சில பேர் வந்து சொல்லுவாங்க பாருங்க, என் பிள்ளை தான் இன்னைக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ். நம்ம வீட்டில் ஒன்று இருக்கும், அது எதுக்கும் போகாது, ஒன்றும் படிக்காது. அது நம்ம வீட்டில் இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் சொல்கிறேன், அந்த மாதிரி வீட்டில் குழந்தைங்க இருந்தால் நீங்கள்லாம் பாக்கியசாலிகள். சூப்பராக படிக்கிற குழந்தை நல்லா சம்பாதிக்கும். ஃபஸ்ட்டு மார்க் பார்க்குற குழந்தை நிறைய சம்பாதிக்கும். ரெண்டாவது வகை ஒன்று இருக்குது. என்னை விட ஜாக்லின் சூப்பரமாக படிக்கும், அது ஹெட்மிஸ்டர்ஸாக இருந்து சூப்பராக சம்பாதிக்குது. நான் சுமாராக படிப்பேன், அவளை விட கூடுதலாக சம்பாதிக்கிறேன். என்னை விட படிக்கவே படிக்காத ஒன்று, அதுக்கு தெரியும் லக்ஷ்மி, அது ஒரு தொழிலதிபராக இருக்குது. நிறைய மார்க் வாங்கினா நிறைய சம்பாதிக்கலாம். என்ன மாதிரி திறமைசாலியும் கூடுதலாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கலாம். எல்லாரையும் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிட்டு உன்னுடைய சிஸ்டம், உன்னுடைய மற்ற விஷயங்கள்லாம் என்னுடைய விஷயத்துக்கு ஒத்து வராதுப்பா, என் வாழ்க்கையை நான் வழி அமைச்சிக்கிறேன்னு சொல்லி தனியாக போகிற ஒரு குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தை இந்த ரெண்டு பேருக்கும் சம்பளம் கொடுக்குற ஆளாக வரும். அதான் இந்த தமிழ்நாட்டின் வரலாறு. அதான் இந்த தமிழ்நாட்டின் வரலாறு. குழந்தைகளை குழந்தைகளாக இருக்க விடுங்களேன். அதைத்தான் அவர் சொல்றார், அதைத்தான் அவர் சொல்றார். வாழ்க்கை கற்றலுக்கான வாய்ப்பை விரித்து தந்திருக்கிறது. என் நாடி துடிப்பு அடங்குகின்ற வரைக்கும் என்னை ஞானவானாகவே வைத்திரு என்பதுதான் மிகப்பெரியவர்களுடைய இறைவேட்கையாக இருந்திருக்கிறது. ஒன்றை கற்றுக்கொள்வது போல் பேரின்பம் உலகத்தில் வேறு என்ன இருக்கிறது சொல்லுங்க பார்ப்போம். ஒன்றை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள், இன்றைக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள், அதை விட சிறப்பானது இந்த உலகத்தில் வேறு என்ன? இதோ 10வது நாள் இவ்வளவு பேர் சேர்ந்து இருக்கிறீர்கள், இவ்வளவு பேர் கேட்கிறீர்கள். நான் ஒரு சூசகமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்றேன். கேட்போரை உருவாக்கிய மாநிலம் தமிழ்நாடு. கேட்போர் என்கின்ற ஒரு இனக்குழுவினுடைய முன்னேற்றத்தை வழிவகுத்த சிஸ்டம் தமிழ்நாட்டுக்கு உண்டு. என் பேச்சை கேட்கின்றவர்கள் அறிவு கொண்டவர்களாக இருந்துவிடக்கூடாது என்று மற்றவர்கள் முயற்சி செய்ய, யாரெல்லாம் பேச்சாளர்களின் பேச்சை கேட்கிறார்களோ அவர்கள் பேச்சாளர்களை காட்டிலும் புத்திசாலிகளாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் புத்தக திருவிழாவில் சிந்தனையாளர்களை அழைத்து பேச வைக்கிறார்கள். அதைத்தான் கவிதை பித்தன் சொன்னார், உனக்கு பொன்னாட பொருத்துறதுக்கு வருவாங்க, அவங்க உன்னை விட படிச்சிருப்பாங்க. உனக்கு ஒரு புத்தகத்தை பரிசு கொடுப்பார், அவர் அதை படித்து விட்டு தான் உனக்கு தருவார். அதனால் மிக ஜாக்கிரதையாக இரு என்று அவர் சொன்னதற்கு பின்னால் எவ்வளவு அர்த்தம். ஒன்றும் இல்லைங்க, நான் இப்படி யோசிச்சு பார்க்கிறேன். வந்ததும் பொன்னாடையை ஏன் போர்த்துகிறார்கள்?
அவர் ட்ரெஸ் பண்ணிட்டு தானே வந்தார் முத்தரசன். அவருக்கே ஒரு துண்டு போட்டாங்க. இவருக்கு ஏம்மா சொல்லுங்க, மரியாதை நிமித்தம். இளைஞர்களுக்கு சொல்லுங்கள், உடலிலே துணியை போர்த்துவது மரியாதைக்குரிய நிமித்தம். ஏனென்றால் ஆடை போர்த்தக்கூடாது என்று ஆடை மறுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர்கள் நாங்கள். அதனால் ஒருபோதும் ஆடைகளை குறைக்கும் அரசியலை புரிந்து கொண்டு என் உடலை நான் காட்ட மாட்டேன், இது என் சுயமரியாதைக்குரிய விஷயம் என்று பெண்களும் ஆண்களும் சிறந்து நிற்க வேண்டும் என்பதற்கான வெளிப்பாடுதான் மரியாதைக்காக ஒரு துண்டை எடுத்து அப்படி போத்துறது. கலைஞர் ஒரு சூப்பர் விஷயத்தை செஞ்சார். பயனாடைன்னு கொடுக்காம பொன்னாடைன்னு கொடுத்தார். ஏன் தெரியுமா? பயனாடை கொடுத்தா அவங்களுக்கும் போத்துறவங்களுக்கு மட்டும்தான் தெரியுது, தூரமாக இருக்கிறவனுக்கு தெரில என்ன பண்ணுறாங்கன்னு. அதனால் பளபளப்பாக எடுத்து போத்தி விட்டார். நினைப்பார் உடம்ப போத்து. எனக்கும் பல நேரங்களில் யோசனை உண்டு, இந்த பொன்னாடை என்ன பண்ணுறது? இப்போ இந்த ப்ளவுஸ்லாம் அதில் தைச்சதில்லை, பார்க்காதீங்க, இது வேற மெட்டீரியல். நல்ல வேளை ரோவர் சார் வந்து புடவை கொடுத்தார். பயனாடை இல்லாமல் அது பயனாடையே பொன்னாடையாக கொடுத்தார். போட்ட வேஷ்டிகள் எல்லாம் பொன்னாடைகள் இல்லை, பட்டாடைகள், பொன்னால் நெய்யப்பட்ட பட்டாடைகளை கொடுத்தார். சான்றோர்களை இப்படித்தானே கொண்டாடிவிட முடியும் நம்மால். யாரெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார்களோ, குரு என்கின்ற சொல் சமஸ்கிருத சொல். கு என்றால் இருள், ரு என்றால் விளக்குதல், குரு என்றால் இருளை விளக்குபவன் அர்த்தம். ஆசிரியர், ஆசுனா குற்றம், இரிதல்னா களைதல், குற்றங்களை களைபவர்கள் ஆசிரியர்கள். அவங்களுக்கு அந்த வேலையை செய்ய விடுங்க. உங்க பிள்ளை பொய் சொல்லுது, ஏன் பிள்ளையா அது பொய் சொல்ல தெரியாது, சூப்பராக சொல்லும். இந்த 4 பேரோடு சேர்ந்து தான் என் புள்ள பாழா போகுது. நானும் அந்த 4 பேரை 25 வருஷமாக தேடி ஒரு முடிவுக்கு வந்தேன். அந்த 4 பேருக்கு லீடரே இதுதான். உங்கள் எல்லா என் பிள்ளையும் சேர்த்து சொல்கிறேன், நம்ம எல்லா பிள்ளைங்களுக்கும் 2 பேர் இருக்குது. ஒரு பேர் நம்ம வீட்டில் வச்சா மாணிக்கம், அதுக்கு உள்ள ஒரு பேர் வளர்ந்துட்டு இருக்கு பாட்ஷா, உள்ளே இருக்குது. ரெண்டு ரெண்டு வேஷத்தில் இருக்குது. டீச்சர்களுக்கு தெரியும் அந்த ரெண்டாவது வேஷம் என்னன்னு. சொன்னால் கற்றுக்கோங்க. நம் பிள்ளைகளை சரி செய்வதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம் பாருங்க. சொற்களில் இருக்கக்கூடிய சூட்சுமத்தை புரிந்து கொள்வதற்காக நான் சொல்லுகிறேன். வியந்து சொல்வதற்கான ஒரு விஷயமா நான் இதை பார்க்கிறேன். இப்போ வந்து அமெரிக்கா நாட்டில் ட்ரம்ப் உள்ள வரார்.
போனவர் என்ன பண்றார், அந்த அந்த ரீல்ஸ் பார்க்குறேன்னா அந்த டேபிளை அந்த செக்ரட்டரி வந்து சொல்கிறாரு ட்ரம்ப் சார் கிட்ட, அந்த மாண்பமை ட்ரம்ப் அவர்கள் கீழே ஒரு ட்ரா இருக்கு, அதை தரங்க அப்படிங்கிறார். என்ன இருக்குது அதில்? அதில் அந்த பைடன் சார் போனார்ல, அவர் வந்து ஒரு thanks note ஒன்று போட்டிருக்கார் பாருங்க. அவர் பிரித்து, நல்ல வேளை நீ இதை சொன்ன, நீ சொல்லாமல் இருந்திருந்தா இந்த ஆட்சி முடியும் வரை நான் இதை பார்த்திருக்க மாட்டேன்னு சொன்னார். பாருங்க, ஒரு தலைவருடைய ஸ்டேட்மெண்ட். அதே நாட்டில்.